இந்து ராம் சொன்னார். என்னை முதல் நாள் நீதிமன்றத்திலே கொண்டு போய் நிறுத்திய போது அவர் வாசித்து காட்டினாரே டைம்ஸ் ஆஃப் இந்தியா, அந்த பத்திரிகையினுடைய முதல் பக்கத்தில் Raja keeps three thousand crore abroad in his wife name. மூவாயிரம் கோடி ரூபாயை ராஜா வெளிநாட்டில் தன் மனைவி மனைவி பெயரில் பதுக்கி வைத்திருக்கிறான்னு போட்டிருக்கு. குளிர் காலம் வேற, என்ன அரெஸ்ட் பண்ணும்போது சால்வு போட்டிருக்கேன், பேண்ட் போட்டிருக்கேன், வேஷ்டி கட்டல. ஜட்ஜி என்ன பார்க்குறாரு, அவர் பார்க்குற பார்வை எனக்கு தெரியுது. ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரம் கோடி ஒரு சின்ன பொடி பையன் இப்படி அடிச்சிட்டானே என்ன பார்த்தார். அப்படிதான் பார்த்தார், குறுகுருன்னு தான் பார்த்தார். கனிமொழி வரும்போது அப்படிதான் பார்த்தார். பின்னாடி புரியல. முதல்ல எடுத்த உடனே ஆர்குமெண்ட் நடந்துகிட்டு இருந்தது ஃப்ரேமிங் சார்ஜில். அப்ப நான் சொன்னேன், ஜெயிலுக்கு உங்களை அனுப்ப போறேன், நீங்க ஏதாவது சொல்ல விரும்புங்களான்னு கேட்டார். Milord, I will not file any bail application. நான் உங்களிடத்தில் ஜாமீன் கோரப் போவதில்லை. But I want to bring one thing before this honourable court. Today Times of India carries article as if I am keeping three thousand crore abroad in my wife name. இன்றைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகை ஒரு செய்தி போட்டிருக்கிறது, நான் மூவாயிரம் கோடி ரூபாய் வெளிநாட்டில் பதுக்கி வைத்திருப்பதாக. C B I officers are here, income tax officers are here, கோர்ட்டில் இருக்காங்க, வருமான வரித்துறை அதிகாரிகள் இருக்கிறார்கள், சிபிஐ இங்கே இருக்கிறது. I want to challenge these people through this honourable court. இந்த நீதிமன்றத்தின் வாயிலாக இவர்களுக்கு நான் சவால் விடுகிறேன். If you are able to locate one dollar in any one of the country, I will not contest this case. I will remain entire life in the jail. Framing charge, குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யும் போது நிறைந்த நீதிமன்றத்தில் சொன்னேன், உன்னால முடிஞ்சா ஒரு டாலர் வெளிநாட்டிலேயே உள்நாட்டிலேயே நீ கண்டுபிடிச்சுன்னா அந்த கேஸை நான் நடத்த மாட்டேன், சாகிற வரை ஜெயிலிலே இருப்பேன் என்று சொன்னவன் கலைஞரின் தம்பி ராஜா என்பதை நான் இங்கே பதிவு செய்கிறேன். அப்போ இருந்து தளபதி கவலையோடு ஜெயிலுக்கு வருவார். எப்படிங்க போதும் கேட்பார். அண்ணே தலைவர் உடம்பு பார்த்து சொல்லுங்க, இதை பத்தி நீங்க கவலையே படாதீங்கன்னு அவர்கிட்டயும் சொல்லியிருக்கேன். எதற்காக இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், என்னுடைய நிலையில் ஆரம்பத்திலிருந்து மாற்றமே கிடையாது. நான் இன்னும் சொல்றேன், இந்து ராம வச்சுக்கிட்டு உங்களுடைய ஐந்து பேட்டியில் ராஜா என்ன சொன்னானோ அதைத்தான் நீதிமன்றத்திலும் சொன்னான், அதைத்தான் சைனியும் சொல்லியிருக்கிறார். என்னுடைய நிலையை நான் மாற்றிக்கொள்ளவே இல்லை, ஆரம்பத்திலே இருந்துதான். இதை மக்களிடத்திலே சொல்லுவதற்காகத்தான் இந்த புத்தகம்.